எனது லோகேஷ் கனகராஜ் இன்னும் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு படங்களை எடுக்க போறது இல்லையா? ஆமாங்க, இது உண்மைதாங்க. இன்னும் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு லோகேஷ் கனகராஜ் எந்த ஒரு படங்களும் தமிழ்ல மட்டும் இல்ல எந்த ஒரு லாங்குவேஜிலும் படங்கள் எடுக்க போறது இல்ல. அதை அவரே அபிஷியலாவும் சொல்லியிருக்காரு. அதை இந்த ஒரு வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
அதே சமயம் பத்து படம் தான் பண்ணுங்கிற மாதிரி ஒரு அண்மையில் ஒரு இது சொல்லிருக்கீங்க, அது உண்மைதானா இல்லை?
இல்லை, எனக்கு அதான் பெரிய எண்ணமோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நிறைய பண்ணணும் அப்படின்னு. எனக்கு ஒரு பத்து படம் பண்ணணும்னு ஆசை. பத்தாவது படத்தப்போ I say I quit cinema, நான் பாட்டுக்கு பண்ணேன்.
இந்த ஒரு கிளிப்பை பார்த்தோன்னா பல பேருக்கு பல கேள்விகள் வந்திருக்கும். அதுல முதல் கேள்வி என்னன்னா, இவர் எங்க தான் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு படங்களை எடுக்க போறது இல்லைன்னு சொன்னாரு, மொத்தமா பத்து படங்கள் எடுத்ததுக்கு அப்புறம் சினிமா விட்டே போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் பல பேருக்கு தோணி இருக்கும். அவர் ஆல்ரெடி மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம் சொல்லிட்டு நான்கு படங்கள் எடுத்தாச்சு. இன்னும் ஆறு படங்கள் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்கு. அதுலயும் லியோ மூவி இந்த வருஷமே ரிலீஸ் ஆகிடும். இப்போ அதையும் கழிச்சுட்டா இன்னும் அஞ்சு வருஷத்துல ஐந்து படங்கள் ஈஸியாக எடுத்துருவாரு. இந்த மாதிரியாக என்னோட கணக்குப்படி லோகேஷ் கனகராஜோட சினிமா வாழ்க்கை இன்னும் ஃபைவ் இயர்ஸ்ல முடிய போகுது.
பொருளை கூட கரெக்டாக பிடிக்க தெரியாதெல்லாம் ஊர் உள்ள தவுலத்துன்னு சுற்றுறதை பார்க்குறோம். எல்லாத்தையும் கரெக்டாக செய்கிற வேலைக்காரன் எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு போகிறத இப்போ தானே.